நான் இது வரைக்கும் ஆனியன் சமோசா மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். இந்த டைம் ப்ரான் சமோசா வீட்லேயே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியாச்சு. ஃபஸ்ட்டு சமோசா ஷீட் ரெடி பண்ணுறதுக்கு மைதா மாவு, உப்பு, எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மாவை சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஸ்பூன் மைதா தண்ணி சேர்த்துட்டு மைதா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு எண்ணெயிலே ப்ரானை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அதுலேயே ஆனியன், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா சேர்த்து லைட்டாக ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமோசா ஷீட் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா மெல்லிசாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மைதா மாவை நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி 2 நிமிஷம் தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சைடில் உள்ள எஜஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மைதா பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சமோசாவும் ரெடி பண்ணிட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்தா மொறு மொறு சமோசா ரெடி. இதோட டீட்டெயில் ரெசிபி மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.